ராகவ் பயங்கர டென்ஷனா கார் ஓட்டிட்டு வராரு. எப்படியாவது அக்காவை காப்பாத்துறோம், பிரேக் பிடிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து வேற வேற பக்கம் போயிட்டே இருக்காரு. இதெல்லாம் முரளி பாக்குறாரு. ஐயோ பிரேக் பிடிக்கலன்னு இவனுக்கு தெரிஞ்சிடுச்சா, குடும்பமே சேர்ந்து நம்மள சாகடிக்க போகுது, எல்லாரும் சேர்ந்து நம்மள கொலை பண்ண போறாங்க, ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனா அங்க பக்கத்துல இருக்க வாட்டர் பாட்டில் தண்ணி எடுத்து அப்படியே குடிக்கிறாரு. அஞ்சலியும் பாக்குறாங்க. என்ன என்ன ராகவ் ஏன் இந்த மாதிரி ஓட்டுற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆ அக்கா ஒன்னும் இல்ல அக்கா ஒன்னும் இல்ல, பின்னாடி ஒரு பில்லோ இருக்கு, அதை எடுத்து உங்களோட வயித்தாண்ட வச்சுக்கோங்க அப்படின்னு ராகவ் சொல்றாரு. அதே மாதிரி எடுத்து வச்சுக்கிறாங்க. ஐயோ இவன் கண்டிப்பா கொலை பண்ண போறான், அதுக்கு முன்னாடி நம்ம எப்படியாவது குதிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சீட்டு பெல்ட் எல்லாம் கழட்டுறாரு. கழட்டிட்டு எப்படி குதிக்கலாம், கொஞ்சம் ஸ்லோவா போகும்போது குதிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாக்குறாரு. குடும்பமே சேர்ந்து என்னை சாகடிக்கவா பாக்குறீங்க, முடியாது, உங்களால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராகவ் டென்ஷனா ஓட்டுறாரு. பயங்கரமா டென்ஷனோட ஓட்டுறாரு. எப்படியாவது அக்காவை காப்பாத்திடணும், எதுவுமே ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு ஓட்டுறாரு. என்ன ராகவ் என்ன ஆச்சு அப்படின்னு அஞ்சலி கேக்குறாங்க. இல்லக்கா பிரேக் பிடிக்கல, நீ டென்ஷன் ஆகாத நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வண்டி ஓட்டிட்டே போறாரு. ஒரு காலியா இருக்க கிரவுண்டு பக்கம் போறாரு. போயிட்டு ஒரு மரத்துல இடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போறாரு. அப்படியே முரளி பாக்குறாரு. ஐயோ நாம குதிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டோரை திறந்து வெளியே எகிரி அப்படியே குதிக்கிறாரு. குதிச்சிட்டோடனே காரை போயிட்டு அப்படியே ஒரு மரத்துல இடிக்கிறாரு. மரத்துல இடிச்சிட்டோடனே இறங்கி ராகவ் ஓடி வர்றாரு. அக்கா உனக்கு ஒன்றும் இல்லைல்ல, வாக்கா வெளியே வாக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூப்பிட்டு ஒரு வா ஒரு வாட்டர் பாட்டில் ஃபுல்லாக தண்ணி கொடுக்குறாரு. அக்கா குடிக்கா, தண்ணி குடிக்கா, டென்ஷன் ஆகாதக்கா, வயிற்றுல ஒன்றும் இல்லைல்ல, நல்லா தானே இருக்க அப்படின்னு ராகவ் கேட்கறாரு. இல்லை ராகவ் எனக்கு ஒன்றும் இல்லை, எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு அஞ்சலி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே கீழே முரளி கீழே விழுந்து கிடக்குறாரு. எழுந்து பாக்குறாரு. ஐயோ நாம என்ன இப்படி குதிச்சிட்டோமே, அவங்க ஏதாவது கேள்வி கேட்க போறாங்க, நாம இப்ப அங்க போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு கீழே விழுந்து அந்த வலியோடு எழுந்து அப்படியே வராரு. அஞ்சலி உங்களுக்கு ஒன்றும் இல்லைல்ல, நீங்க நல்லா தானே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையை பிடிச்சி கேட்கறாரு. அப்ப ராகவ் சொல்றாரு, ஆமா நான் வண்டியில இடிக்கிறதுக்குள்ள அதுக்குள்ள எதுக்காக நீங்க கீழே குதிச்சிங்க அப்படின்னு ராகவ் கேட்கறாரு. ஆ அதுவா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு மாதிரி பிரேக் பிடிக்கலன்னு ஒன்று டென்ஷன் ஆயிடுச்சு, அதனால எனக்கே தெரியாம நான் குதிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படியே பாக்குற ராகவ் பயங்கரமா கோவம் வருது. எங்க அக்காவுக்கு என்னைக்குமே நான் துணையா இருப்பேன், எங்க அக்காவுக்கு நான் இருக்க வரைக்கும் எதுவுமே ஆக விட மாட்டேன் அப்படின்னு ராகவ் சொல்றாரு. அப்படியே முரளி பாக்குறாரு, எதுவுமே பேசவே இல்லை. சரி நான் உங்களுக்கு வேற கேபு பிடிச்சி தரேன் அக்கா, நீங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு வாங்க அப்படின்னு ராகவ் சொல்றாரு. சரி ராகவ் நீ அப்படியே பண்ணு, நான் போறேன் அப்படின்னு சொல்றாங்க அஞ்சலி. ராகவ் நீ இதை போய் வீட்டில் யார்கிட்டயும் சொல்லிடாத, ரொம்ப வருத்தப்படுவாங்க, அவங்க யாரும் தாங்க மாட்டாங்க, இதை அப்படியே விட்டுரு அப்படின்னு அஞ்சலி சொல்றாங்க. சரிக்கா நீ சொன்ன மாதிரி நான் யார்கிட்டயுமே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அங்கிருந்து முரளி அஞ்சலி ரெண்டு பேருமே சேர்ந்து போறாங்க. ராகவ் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு பயங்கரமா யோசிச்சுட்டு இருக்காரு. எப்படி இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கும், எப்படி பிரேக் பிடிக்காம போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ள உட்காந்துட்டு பயங்கரமா அப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அங்கிருந்து அபி வராங்க. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, ராணி அக்கா தச்சது துணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. ஆனா ராகவ் எதையுமே கண்டுக்கவே இல்லை. அனு வேற எனக்கு சாப்பாடு நிறைய ஊட்டி விட்டுட்டா அப்பா பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. ராகவ் அப்போ எதையோ யோசிச்சுட்டே இருக்காரு. என்ன நான் பேசிட்டே இருக்கேன், ஏதோ ஒரு விஷயத்த நீங்க யோசிச்சுட்டே இருக்கீங்க அப்படின்னு அபி கேக்குறாங்க. ம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு ராகவ் சொல்றாரு. என்ன உங்களுக்கு பிபி டேப்லெட்டை மாத்தி கொடுத்துட்டோன்னே டென்ஷனே இல்லாம ஏதோ ஒரு விஷயத்த யோசிச்சுட்டு இருக்கீங்களோ அப்படின்னு அபி கேக்குறாங்க.
ஆ இல்ல அபி அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஃபீல் பண்றாரு. சொல்லுங்க, ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, என்ன நடந்தது சொல்லுங்க அப்படின்னு அபி கேட்குறாங்க. இல்ல இன்னைக்கு என்ன நடந்தது தெரியுமா, வண்டியில பிரேக் பிடிக்கவே இல்லை, முரளியும் கூட வந்திருந்தாரு, அக்காவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனேன், எனக்கு அப்ப என்ன பண்றதுனே தெரியல, எனக்கு போ ஓட்டும் போது தான் தெரிஞ்சது, அதனால ஒரு காலி கிரவுண்ட் பக்கம் போயிட்டு ஒரு மரத்துல இடிச்சு அதுக்கப்புறம் தான் நான் அக்காவை காப்பாத்தினேன் அப்படின்னு சொல்றாரு. இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கா, என்னங்க அஞ்சலி அக்காவுக்கு ஏதாவது ஆயிருந்தா என்ன பண்றது, வயிற்றுல குழந்தை வர வச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி அபி ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இல்ல கூட முரளியும் தான் வந்திருந்தாரு அப்படின்னு சொல்றாரு. ஓ அவன் வந்திருந்தானா, அவன் சரியான ஃப்ராட் ஆச்சே, அவன் தான் ஏதாவது பண்ணியிருப்பான், அவன் நல்லவனே கிடையாது, அவனை எதுக்காக உங்க அக்காவுக்கு தேடி தேடி கல்யாணம் பண்ணி வச்சிங்க, அவன்லாம் ஒரு ஆளு. எனக்கு அப்படியே கோவமா வருது, பயங்கரமா எனக்கு கோவம் வருது நினைச்சாலே. இங்க பாருங்க, இனிமே வண்டியை செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வண்டி எடுத்து ஓட்டுங்க அப்படின்னு அபி சொல்றாங்க. ம் சரி அபி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு நான் நான் தூங்குறேன், எனக்கு ரொம்ப டென்ஷனா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அபி போய் அப்படியே படுக்கிறாங்க. படுக்கும்போது அப்படியே ராகவ் யோசிக்கிறாரு. அபி உனக்கு அவனை பிடிக்காதுன்ற விஷயம் எனக்கு முழுசா தெரியும் அபி, என்னோட காதலை நான் உன்கிட்ட வெளிப்படுத்த போறேன், அந்த நாளுக்காக நான் காத்துட்டு இருக்கேன், கண்டிப்பா உங்க என்னோட அன்பை நீ புரிஞ்சுப்ப, என்னை நீ ஏத்துப்ப அபி, உன்னை எங்கேயுமே நான் போக விட மாட்டேன், நீ என் வீட்டுல தான் இருக்கணும், நீ தான் அபி எனக்கு எல்லாமே, எல்லாமே நீ தான் அபி எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸ்ல பேசிட்டு இருக்காரு. அதே மைண்டோட ஆஃபீஸ்க்கு போறாரு. போயிட்டு சுத்தி சுத்தி பாக்குறாரு. அபியோட அந்த போட்டோஸ் எல்லாமே பாக்குறாரு. பார்த்துட்டு அப்படியே ஃபீல் பண்றாரு. அபி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிங் எடுக்கிறாரு. டைமண்ட் அந்த ரிங்கை எடுத்துட்டு அப்படியே கையில வச்சுக்கிறாரு. வச்சுட்டு அபியோட அந்த போட்டோ கிட்ட போயிட்டு பேசுறாரு. ஆஹ் நான் நான் வந்து என்னோட காதல் நான் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன எதுவுமே பேசவே வரல, ஐயோ நம்ம மனசு முழுக்க அபிதான் இருக்காளோ, அதான் என்னால எதுவுமே பேசவே முடியலையா, ஆனா என்னோட காதலை நான் சொல்லணும், எந்த கிஃப்ட் கொடுத்தாலும் அபி வாங்கவே இல்லை, அதை பிரிச்சு பார்க்கவும் இல்லை, இந்த இந்த ரிங்கையாவது அபி கிட்ட கொடுத்து என்னோட காதலை நான் சொல்லணும், அந்த நாளுக்காக நான் காத்துட்டு இருக்கேன், வேலண்டைன்ஸ் டே சீக்கிரமா வரப்போகுது அபி அபி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த போட்டோவை பார்த்து ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்காரு. அங்க ஓரமா நின்று ஆஃபீஸ்ல லாவண்யா இதெல்லாம் பாக்குறாங்க. பார்த்தோன்னே அவங்களால தாங்கவே முடியல, அப்படியே கடுப்பாகறாங்க. ஐயோ கடவுளே என்னதான் நடக்குது இங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த ராகவ எதுக்காக இப்படி மாறினா ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனா போறாங்க. போயிட்டு அங்க வந்து சுந்தரிக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி அழறாங்க. இங்க என்ன நடக்குது தெரியுமா, அந்த ராகவ் அபி கிட்ட காதலை சொல்லணும்னு சொல்லிட்டு இங்க ட்ரையல் பார்த்துட்டு இருக்கான், என்னால இதை தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு தேம்பி தேம்பி லாவண்யா அழறாங்க. என்னது லவ் சொல்றானா அப்படின்னு சுந்தரி சொல்றாங்க. எகுத்தா மாதிரியே முரளி இருக்காரு. அப்படியே டென்ஷன் ஆகுறாரு. சரி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சுந்தரி சொல்றாங்க. இங்க பாருங்க, உங்களை தான் நான் நம்பி இருக்கேன், எப்படியாவது ராகவோட என்னை சேர்த்து வச்சிருங்க, தயவு செய்து என்னை சேர்த்து வச்சிருங்க, என்னால இதெல்லாம் பார்க்கவே முடியல ஆன்ட்டி, நான் உங்களை தான் நம்பி இருக்கேன் அப்படின்னு லாவண்யா சொல்றாங்க. இங்க பாரு லாவண்யா, நான் வந்து உயிர் போயிட்டு மறுபடியும் திரும்பி வந்தேன், நான் கண்டிப்பா எல்லாத்தையும் சரி பண்றேன், புரியுதா, நீ என்னை நம்பு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அப்படியே கட் பண்றாங்க.
என்ன அத்தை என்னதான் சொல்றா லாவண்யா அப்படின்னு முரளி கேட்குறாரு. அதுவா ஒன்றும் இல்லை, இந்த ராகவ் இருக்கான்ல, அவன் மனசுல இருக்க அந்த காதலை ஒரு ரிங்கு வச்சு போட்டோ கிட்ட சொல்லி பார்க்கறான் அபி கிட்ட அவனோட காதலை சொல்றதுக்காக அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோன்னே ஐயோ அத்தை இப்படிலாம் நடக்கவே கூடாது அத்தை, நடக்கவே கூடாது, எப்படி அத்தை நடக்கலாம், எப்படி நடக்கலாம், எப்படி அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரக்கூடாது அத்தை, அத்தை அவனுக்கு தான் அபி பிடிக்காது, எப்படி அத்தை இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கான், எப்படி அத்தை அவன் மனசு மாறிச்சு, என்னோட அபிக்கு அவன் எப்படி அத்தை காதலை வெளிப்படுத்துவான், நான் விட்டுருவான் அத்தை, விட மாட்டேன் அத்தை, ஏதாவது பண்ணும் அத்தை, ஏதாவது பண்ணணும் கண்டிப்பா விட விடக்கூடாது அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அப்படி டென்ஷனாக கத்துறாரு. இங்க பாரு, எல்லாத்த விட உனக்கு தான் அது பெரிய இடியா இருக்கும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சுந்தரி சொல்றாங்க. ஆ பின்ன வேற என்ன அத்தை, ஐயோ அத்தை எப்படியாவது சரி பண்ணணும் அத்தை, விடக்கூடாது அத்தை, அவன் காதலை வெளிப்படுத்தக்கூடாது அத்தை, என்ன பண்ணலாம் அத்தை, பிளான் போடணும் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே பயங்கரமா டென்ஷன் ஆகுறாரு. இங்க பாரு, நீ டென்ஷன் ஆனா ஒரு வேலை கூட ஆகாது, கொஞ்சம் பொறுமையா இரு அப்படின்னு சொல்றாங்க. சரி அத்தை, ஏதாச்சும் ஒரு பிளான் போட்டு கண்டிப்பா அந்த ராகவ் அபிகிட்ட காதலை வெளிப்படுத்தவே கூடாது, அப்படி வெளிப்படுத்தவும் நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு முரளி. சரி பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு அப்படியே சமையல் ரூம் பக்கம் போறாங்க. அங்க அணு வந்துட்டு நல்லா சமைச்சிட்டு இருக்காங்க. அந்த சப்பாத்தி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. பண்ணிட்டே இருக்கும்போது அப்படியே அருவாமனை காணும், என்ன காய் வெட்டத்துக்கு அருவாமனை காணும், சுத்தி சுத்தி தேடுறாங்க, கிடைக்கவே இல்லை. என்ன காணும் அப்படின்னு சொல்லிட்டு மேலே பார்த்தா கபோர்டில் இருக்கு. சரி நம்ம என்ன வந்து அந்த தோடி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி எடுக்க போறாங்க. ஆனா எடுக்க முடியல. அதுக்குள்ள சுந்தரி அப்படியே பாக்குறாங்க. பார்த்துட்டு ஓடி வந்து அப்படியே அணுவை தள்ளுறாங்க. அந்த அந்த கத்தி அந்த அருவாமனை வந்துட்டு அப்படியே சுந்தரியோட காலில் விழுந்து வெட்டுது. கத்துறாங்க. எல்லாருமே சேர்ந்து ஓடி வராங்க. ஓடி வந்து என்ன என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இந்த அருவாமனை நான் எடுக்க போனேன், என் காலை வெட்ட பார்த்தது, அதுக்குள்ள அத்தை வந்து தடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க அனு. ஐயோ சுந்தரி, என்ன சுந்தரி இது, இங்க வா மருந்து போடு அஞ்சலி அப்படின்னு சொல்றாங்க பாட்டி. சரி வாங்க நான் வந்து உங்களுக்கு மருந்து போடுறேன் அப்படின்னு அஞ்சலி அப்படியே கூட்டிட்டு போறாங்க. என்ன இது கொஞ்சம் பார்த்து செய்ய மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் கேட்குறாரு. இல்லைங்க நான் க அருவாமனையை காணும்னு தேடினேன், அது அங்கே இருந்துச்சு, அதான் நான் எடுத்தேன், இப்படி ஆகும்னு எனக்கு தெரியாது அப்படின்னு நானும் சொல்றாங்க. சரி சரி பரவாயில்ல விடு, சரி விடுமா, நீ டென்ஷன் ஆகாத சரியா, இனிமே அருவாமனையெல்லாம் மேலே வைக்காத, கொஞ்சம் கீழே ஓரமாக வை அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. ஆ சரி பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ரொம்ப எல்லாருமே ஃபீல் பண்றாங்க. அப்படியே சுந்தரி அப்படியே தாங்கி பிடிச்சி கூட்டிட்டு போறாங்க. ரொம்ப ஒரு மாதிரி தாங்கி தாங்கி நடக்கிறாங்க. சரியாயிடும் அத்தை, சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உட்கார வைக்கிறாங்க. இதெல்லாம் ஆகாஷோட அப்பா எல்லாருமே பார்க்கறாங்க. பார்த்துட்டோன்னே அப்படியே சுந்தரி கொஞ்சம் சரியானோடனே வந்து அப்படியே நிற்கிறாங்க. டீ காஃபி எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது ஆகாஷோட அப்பா மட்டும் வாங்கவே இல்லை. ராகவ் அப்படியே பார்க்கறாரு. பார்த்துட்டு நீங்கள் டீ வாங்கிக்கங்க, எதுக்காக வேணான்னு சொல்கிறீங்க அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இல்லை எனக்கு கோவம் இன்னும் சரியாகலை அப்படின்னு ஆகாஷோட அப்பா சுந்தரிக்கிட்ட சொல்கிறாரு. இங்கே பாருங்க, எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, கோவத்தை வளர விடாதீங்க அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. நீங்கள் டீ வாங்கி குடிங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ கூட கேட்கவே இல்லை. இங்கே பாருங்க, நீங்கள் என்கிட்ட பேச வேணாம் சரியா, இந்த கையில் இருக்க இந்த காயம் ஆறுனா கூட உங்கள் மனசில் இருக்க வலி குறையிற வரைக்கும் நீங்கள் பொறுமையாக என்கிட்ட வந்து பேசுங்க, ஒன்றும் அவசரம் கிடையாது. நீங்கள் எல்லாரும் சேர்ந்து என்கிட்ட பேசுகிறீங்கல்ல, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்கிறாங்க சுந்தரி. அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே உள்ளே போகிறாங்க. போயிட்டு அப்படியே ரெஸ்ட் எடுக்கிறாங்க. கால் பரவாயில்லையாம்மா அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. ஆ பரவாயில்ல இப்போ ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா நல்ல வேளை நீ அணுவை காப்பாற்றின, இல்லைன்னா இது அப்படியே அணுவோட காலில் விழுந்திருக்கும் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க.
ஆ நான் தான் இனிமேல் என் மருமகளை பார்த்துக்கணும், அவ தான் எனக்கு இனிமேல் எல்லாமே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாரு ஆகாஷ், அவங்க அப்பா ரெண்டு பேருமே பார்க்குறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. ராகவ் ரூம்ல இருக்காரு. அங்க வந்து அபி வராங்க. வந்த உடனே அப்படி சொல்றாரு, இங்க பாரு, நாம ரெண்டு பேரும் ஷூட்டிங் பண்ண போறோம்ல, அதுக்கு தேவையான எல்லா காஸ்டியூமும் நான் ரெடி பண்ணிட்டேன், நீ பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஐயோ என்னங்க காஸ்டியூம்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா? நான் வேற அதை மறந்துட்டே இல்லை மறந்துட்டேன், எனக்கு ஞாபகமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆட் ஷூட்டு நம்ம ரெண்டு பேரும் பண்றோம்னு ஒத்துக்கிட்டோம், என்ன இன்னும் ஞாபகம் இல்லைன்னு சொல்ற அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. ஐயோ எனக்கு ஒரு மாதிரி இருக்குங்க, எனக்கு நடிக்கவே பிடிக்கல தெரியுமா அப்படின்னு சொல்றாங்க அபி. என்ன அபி இப்படி பேசிட்டு இருக்க நீ? நான் அது இதுல என்ன இருக்கு, நான் தான் உன் கூட இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. எனக்கு அதுதாங்க பிரச்சனையே, தனியாவே நான் நடிக்க ரொம்ப யோசிப்பேன், அதுவும் உங்க கூட சேர்ந்தா சுத்தமா சான்ஸே இல்லை, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு அபி சொல்றாங்க. என்ன அபி இப்படி பேசிட்டு இருக்க? என் மனசு முழுக்க நீ தானே அபி இருக்க, நான் எப்பவுமே உன்னை நல்லா பார்த்துப்பேன் அபி, எனக்கு இதுக்கு முன்னாடி உன்னை பத்தி எதுவுமே தெரியாது, ஆனா இப்போ எனக்கு எல்லாமே தெரியும், நீ தான் என் பொண்டாட்டி, கடைசி வரைக்கும் என் கூட இருக்க போறதே நீ தான் அப்படின்னு மனசுக்குள்ளேயே அப்படியே மைண்ட் வாய்ஸ்ல பேசிக்கிறாரு. என்னங்க ஏதோ ஒரு விஷயத்த நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அபி, காஸ்டியூம்லாம் சூப்பரா இருக்கு, நீ ஒரு வாட்டி போய் பாரு, உனக்கு பிடிச்சிருக்கான்னு பார்த்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. சரிங்க நான் பார்க்குறேன் அப்படின்னு அபி சொல்றாங்க. இருந்தாலும் எனக்கு ஒரு மாதிரி தான் இருக்கு, நடிக்கிறதுன்றது எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நான் தான் சொல்றேன்ல, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து கண்டிப்பா ஆட் பண்ணணும், பண்ணாதான் இந்த பிஸ்னஸ் இன்னும் நல்லா டெவலப் ஆகும், என்னோட பிஸ்னஸ் நல்லா டெவலப் பண்ணணும்னு நீ நினைக்கிறல்ல அப்படின்ற ராகவ் சொல்றாரு. ஆ கண்டிப்பா நினைப்பேங்க, அதெல்லாம் எப்படி, நல்லா இருக்கணும் தானே, சரி உங்களுக்காக நான் பண்றேன் ஓகே அப்படின்னு அபி சொல்றாங்க. ஓகே ஓகே ஒரு வழியா நீ ஒத்துக்கிட்டியா, காஸ்டியூம்லாம் பார்த்து ஓகே பண்ணிட்டு எனக்கு சொல்லு அப்படின்னு சொல்றாரு. சரிங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அபி சொல்றாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப ரொமான்ஸா பேசிட்டு இருக்காங்க. அனு அப்படியே ரூம்ல இருக்காங்க. அங்க வந்து ஆகாஷ் வராரு. வந்துட்டு உடனே ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பாக்குறாரு. ம் என்னங்க என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு அனு கேட்குறாங்க. இல்லை அம்மாவை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு, அவங்க காலில் வந்துட்டு அப்படியே க அப்படியே ஒரு மாதிரி வெட்டுப்பட்டது அப்படின்னு சொல்றாரு. ஆமா எனக்கும் தான் கஷ்டமா இருக்கு, நான் தாங்க எடுக்க போனேன் அந்த அருவாமனையை, அதுக்குள்ள அவங்க வந்து என்னை தள்ளி விட்டுட்டு அவங்க காலில் பட்டுடுச்சுங்க அப்படின்னு அனு சொல்றாங்க. அம்மா வந்துட்டு ரொம்ப தப்பு பண்ணியிருக்காங்க, ஆனா அவங்க மேல இருக்க கோவம் இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, ஆனா அவங்க இப்படி வந்து வெட்டுப்பட்டதை பார்க்கும்போது இன்னும் ஒரு மாதிரி ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. ஏற்கனவே அவங்களுக்கு கையில கட்டு போட்டிருக்காங்க, அதுவே இன்னும் ஆறலை, அதுக்குள்ள காலில் வேற காயம் அப்படின்னு அக்கா சொல்றாரு. எனக்கும் ரொம்ப வருத்தமா தாங்க இருக்கு, ஆனா இதெல்லாம் நடக்கும்னு யார் எதிர்பார்த்தா, எதிர்பாராம தான் நடந்தது, இனிமே நான் அருவாமனை கீழேயே நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்றாங்க. நீங்க பாருங்க, உங்க அம்மா கிட்ட நீங்க போய் ரொம்ப சந்தோஷமா பேசுங்க, அவங்களோட தப்பை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. என்னைக்குமே தப்பு பண்ணவங்க அவங்க வந்து மனசு மாறிட்டாங்கன்னா அவங்கள நம்ம ஏத்துக்கணும், அந்த இடத்துல அவங்கள போய் நம்ம தண்டிக்கவே கூடாது அப்படின்னு அனு சொல்றாங்க.
ம் எனக்கும் புரியுது, இருந்தாலும் அப்பப்போ உனக்கு பண்ண அந்த கொடுமையெல்லாம் என்னோட மை என்னோட மைண்டுக்கு வந்துட்டு போயிட்டே இருக்கு. அதனால அவங்கக்கிட்ட என்னால் சகஜமாக எப்பவும் போல இருக்கவே முடியல, ஏதோ ஒரு விஷயம் தடுக்குது அப்படின்னு ஆகாஷ் சொல்றாரு. இங்கே பாருங்க, அதை தான் நான் சொல்கிறேன், அந்த எண்ணத்தை தான் எடுத்துருங்க, உங்க அம்மான்ற எண்ணம் மட்டும் வச்சுக்கோங்க, விடுங்க, அவங்கள மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. சரி நீ சொல்கிறல்ல அதனால் நான் கேட்குறேன் சரியா அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக ரொமான்ஸாக பேசிகிட்டு இருக்காங்க. வீட்டில் எல்லாருமே சேர்ந்து இருக்காங்க. அபியோட அம்மா அப்பா அத்தை மூணு பேருமே சேர்ந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. அப்போ அப்படியே பேசுகிறாங்க. அபி இங்கே வரவே இல்லையே, வந்து ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குது, நாம போய் ஒரு வாட்டி பார்த்து பேசிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அப்பா சொல்கிறாரு. ஆமாம் சிவராமா, நீ சொல்கிறதும் நல்லா தான் இருக்குது, நம்ம போய் அபியை பார்த்துட்டு வரலாம், இல்லை அபிக்கு ஃபோன் பண்ணி இங்கே வர சொல்லலாமா அப்படின்னு சிவராமன் சொல்கிறாரு. சரி நீ ஃபோன் பண்ணி பாரு, ஒரு வேளை அபி இங்கே வந்தால் ஓகே, ஆனால் அபி அனுவும் ரெண்டு பேரும் பார்க்கணும், நாம போய் ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை சொல்கிறாங்க. அதெல்லாம் என்ன இருக்குது, மாப்பிள்ளை நல்லா தானே பார்த்துக்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு சிவராமன் சொல்கிறாரு. அதெல்லாம் மாப்பிள்ளை நல்லா தான் பார்த்துக்கிறாருன்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாம் மனசுக்குள்ளே நினைக்கலாம், ஆனால் எனக்கு மட்டும் தானே உண்மை தெரியும். அபி இன்னும் கொஞ்ச நாளே வீட்டுக்கு வந்துருவேன்னு என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கா. அப்படி ஒரு விஷயம் நடக்கவே கூடாது. நீங்களாம் எப்படி தாங்க போகிறீங்க? அபி வீட்டுக்கு வந்தால் உங்களால் தாங்க முடியுமா? ஏற்கனவே நானும் இந்த வீட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்கேன், என்ன மாதிரியே அபி வந்தால் உங்களால் தாங்க முடியுமா? அதுக்குள்ளே எப்படியாவது சான்ஸ் கிடைச்சா ராகவ் கிட்ட பேசி இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, சேர்ந்து வாழுங்கன்னு சொல்லலான்னு நான் நினச்சா அதுக்குள்ளே நடுவில் அபி வந்துடுறா. வந்து என்னை சொல்ல விடாமல் எப்படியாவது தடுத்துறா. இதனால நாள் தள்ளிட்டே போகுது. என்னைக்காவது கண்டிப்பாக ராகவ் கிட்ட சொல்லணும், அபியோட சேர்ந்து வாழு, நல்ல பொண்ணுன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வாழ வைக்கணும். அதுதான் என்னோட ஆசை. நம்ம பொண்ணுங்க நல்லா இருக்கிறத பார்க்கறதானே நமக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. என்னக்கா நான் ஒன்று பேசிட்டு இருக்கேன், ஏதோ ஒரு விஷயத்தை நீ எப்போ பார்த்தாலும் அடிக்கடிக்கு யோசிச்சுட்டே இருக்க அப்படின்னு சிவராமன் கேட்குறாரு. அதெல்லாம் நான் ஒன்றும் இல்லைப்பா, அபி அனு வந்து பார்க்கணும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரிக்கா அவங்க வராங்களான்னு பார்க்கலாம், இல்லைன்னா நாம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் சொல்கிறாரு. சொல்லிட்டு அப்படியே மூணு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. லாவண்யா ஆஃபீஸ்லேயே உட்காந்துட்டு அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்காக ராகவ் இப்படி நடந்துக்கிற, எதுக்காக அந்த அபிக்கிட்ட உன்னோட காதலை நீ சொல்லணும்னு நினைக்கிற, அபி எப்போ உன் மனசுல இடம் பிடிச்சா எனக்கு எதுவுமே புரியவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ட ஒரு ரிங்கை எடுத்துகிட்டு போயிட்டு அதுவும் அபியோட ஃபோட்டோவை பார்த்து I love யூன்னு சொல்கிற, அப்படியே முட்டி போட்டு ரிங்கை கொடுக்குற மாதிரி நான் செஞ்ச தப்பெல்லாம் மறந்து என்னை ஏற்றுக்கோன்னு சொல்கிற, அபிக்கிட்ட எதுக்காக உன் காதலை நீ சொல்லணும், நான் தான் இங்கே இருக்கேன்ல, என் மனசு முழுக்க நீ தான் ராகவ் இருக்க, எதுக்காக நீ அந்த அபிக்கு இடம் கொடுத்த, உன்னோட காதலை நீ வெளிப்படுத்தவே கூடாது ராகவ், கண்டிப்பாக வெளிப்படுத்தக்கூடாது, என் மனசு முழுக்க நீ தான் இருக்க, கண்டிப்பாக நான் தான் உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன், இப்படி ஒரு விஷயம் நடக்கவே நான் விடமாட்டேன் ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் ராகவ் நீ பண்ணது எல்லாமே தப்பு தான், எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன என்ன அப்படி உன்னை மயக்கி வச்சிருக்கா அவ, என்னதான் அப்படி பண்ணி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆகாஷோட அப்பா அப்படியே உட்காந்துட்டு இருக்காரு. அங்கேருந்து பாட்டி வராங்க, வந்து பேசுகிறாங்க. இங்கே பாரு, நல்லா புரிஞ்சுக்கோ, நான் சுந்தரிக்கு எல்லா குணமும் மாறிடுச்சு, நல்ல குணம்தான் இருக்குது. எல்லாருமே தப்பாக வந்துட்டு உணர்ந்துட்டாங்கன்னா அவங்கள மன்னிக்கணும் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இங்கே பாருமா, நீ என்ன சொன்னாலும் சரி, என்னால் அவளை மன்னிக்கவே முடியல. ஏதோ கையில் அந்த அந்த அறுத்ததுனால ஒரு விதமான பாசம் வந்தது, அவ்வளோதான். ஆனால் அவள் பண்ணது அடிக்கடிக்கு என்னோட ஞாபகத்துக்கு வந்துட்டே இருக்குமா அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாரு, நல்லா தெரிஞ்சுக்கோ, ஒரு கோவத்தையும் இல்லை ஒரு பகைமையும் எப்பவுமே நம்ம என்ன பண்ணக்கூடாது, வளரவே விடக்கூடாது. அதை சின்னதுலேயே நம்ம வந்து அழிச்சிடணும், புரியுதா? விடு, ஒன்றும் தப்பு இல்லை. சுந்தரி உன்னோட பொண்டாட்டி தானே, அதை அவளை மன்னிக்கிறதுல எந்த ஒரு தப்புமே இல்லை. இனிமேல் அவ கூட கொஞ்சம் சகஜமாக பேசு. அவள் மனசில் எவ்வளோ கஷ்டம் இருந்தால் ஒரு கத்தி வச்சு கையை அறுத்துட்ருப்பா. நீ எதுக்காக எப்படி நடந்துக்கிற? நீ ரூம்குள்ளே வந்து போனால் கூட நல்லா பேசு, எப்பவும் போல இரு, அதுதான் நல்லது. இல்லைனா இது வேற ஒரு பிரச்சனையை கொண்டு போய் விட்டுரும் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. மா, என்ன என்ன கொஞ்ச நாள் கொஞ்சம் நிம்மதியாக விடுமா, கொஞ்சம் தனியாக இருந்தால் நான் கண்டிப்பாக வந்துட்டு எல்லாமே யோசிப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, ஆனால் அவள் மேலே கோவத்தை மட்டும் எந்த காரணத்தை கொண்டும் காட்டாத. இன்னைக்கு டீ கொடுக்கும்போது வேணான்னு சொல்கிற, எதுக்கு இப்படி வேணான்னு சொல்கிற? அவள் எப்படி கஷ்டமாக பேசிட்டு போறா பாரு. எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்கே பாரு, சுந்தரி வேற யாரும் இல்லை, என்னோட மருமக, அவள் சந்தோஷமாக இருக்கணும், புரியுதா? அது மட்டும் இல்லை, அனு காலில் அருவமனை விழும்போது எப்படி வந்து காப்பாத்தினா நீ பார்த்தல்ல, எல்லாத்தையும் பார்த்துட்டு தானே இருக்க. அப்போ அவள் மனசு மாறதுனால தானே இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கா, இல்லைனா இதெல்லாம் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. சரிம்மா, நான் யோசிக்கிறேன், கொஞ்சம் டைம் கொடுமா அப்படின்னு சொல்கிறாரு. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பாட்டி எழுந்து போகிறாங்க. அப்படியே ஆகாஷோட அப்பா ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அஞ்சலி நடந்த எல்லாத்தையுமே நினச்சிட்டு அப்படியே ரூமில் உட்காந்துட்டு இருக்காங்க. அங்கேருந்து முரளி வராரு. வந்தவொடனே அப்படியே டென்ஷனாக இருக்காரு. எதுக்கு இந்த ராகவ் வந்துட்டு அபி கிட்ட காதலை சொல்லணும்னு நினைக்கிறான், என்ன பண்ணலாம், ஏதாவது ஒரு பிளான் போடணும். அந்த ராகவ் அபி கிட்ட காதலை சொல்லவே விடக்கூடாது, தடுத்தணும், கண்டிப்பாக சொல்லக்கூடாது, ரெண்டு பேரும் பிரியணும். அப்படி பிரிஞ்சாதான் நான் அபியோட சேர்ந்து வாழ முடியும், என்ன பிளான் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனாக வந்து உட்கார்றாரு. அப்படியே அஞ்சலி பார்க்குறாங்க. பார்த்துட்டு, என்னங்க நீங்கள் வந்துட்டு கீழே குதிச்சிங்களே, உங்களுக்கு உடம்பு ஏதாவது வலிக்குதா கார்லேருந்து அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இவ வேற மனசே வலிக்குது, இப்போ தான் வந்துட்டு கீழே இருந்து விழுந்ததுக்கு அடிபட்டுதான்னு கேட்குறா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கடுப்பாகிறாரு. ம் எப்படியாவது ரெண்டு பேரும் பிரிக்கணும், அவன் வேற காதலை சொல்லணும்னு இருக்கான், நானே டென்ஷனாக இருக்கேன், இவ வேற இன்னும் டென்ஷன் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே பார்க்குறாரு. உங்களுக்கு ஒன்றும் இல்லைல்ல அஞ்சலி, நீங்கள் நல்லா தானே இருக்கீங்க, வயிற்றுல குழந்தை இருந்தது ஒன்றும் இல்லைல்ல, ஓகே தானே அப்படின்னு சொல்லிட்டு முரளி கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ராகவ் தான் வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணி ஏதோ ஒரு மரத்தில் இடித்து என்னை காப்பாற்றிட்டான்ல, அவன் இருக்க வரைக்கும் கண்டிப்பாக எனக்கு எதுவுமே ஆகாதுன்னு ஒரு நம்பிக்கை இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க.
ஆமாம், தம்பியை விட்டு கொடுக்கவே மாட்டியே. அப்படியே அக்கா தம்பி ஒன்றுக்குள்ளே ஒன்று, ஒருத்தரை மாற்றி ஒருத்தரை அவ்வளோ ஒரு பாசம். இது எல்லாத்துக்குமே காரணமே அவன்தான். ஏதாவது ஒரு வகையில் உன்னை போட்டு தள்ளணும், நீ எப்படியாவது செத்து போயிடணும்னு நான் நினச்சேன். ஆனால் கடைசியில் அவன் மரத்தில் இடித்து உன்னை காப்பாற்றிட்டான். எனக்கு எவ்வளோ கோபம் வருது தெரியுமா? நீ போய் சேர்ந்தனா நான் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் யோசிச்சுட்டு இருக்காரு. என்னங்க அப்பப்போ ஏதோ ஒரு விஷயத்த யோசிச்சுட்டே இருக்கீங்க அப்படின்னு அஞ்சலி கேட்குறாங்க. ஆ ஒன்றும் இல்லை அஞ்சலி, ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்துட்டு நடந்ததையே யோசிச்சுட்டு இருக்காதீங்க, புரியுதா? அதை பற்றி அப்படியே மறந்துடுங்க. நீங்கள் வந்து நல்லா தானே இருக்கீங்க, ஒன்றும் இல்லைல்ல, நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க நான் படுத்துக்கிறேன் அப்படின்னு அஞ்சலி அப்படியே படுத்துக்கிறாங்க. அப்பா ஒரு வழியாக படுத்துட்டா. இல்லைன்னா எப்போ பார்த்தாலும் அந்த ராகவ புராணத்தை சொல்லி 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 என்னை சாகடிப்பா. இவ ஏன் தான் இப்படி பண்ணிட்டு இருக்காளோ தெரியல. இவ போட்டு தள்ளணும்னு நினச்சா கூட முடிய மாட்டுதே. ஏதாவது ஒரு வகையில் இவன் இவளை அவன் காப்பாற்றி விட்டுறான். அது மட்டுமா, என்னோட அபிக்கிட்ட அவன் காதலை சொல்லணும்னு நினைக்கிறான். என்ன பண்ணலாம், ஏதாவது ஒன்று பண்ணணும். லாவண்யா வச்சு தான் பிளான் பண்ணணும். ஏன்னா அவன் ஆஃபீஸில் தான் இருக்கான். எதுக்காக இவன் இப்படி பண்ணுறான்? அவன் ரிங்கு வாங்கி வச்சு சொன்னால் அபி ஏற்றுப்பாளா? ஏற்றுக்க மாட்டா. ஏன்னா அபி அவன் அந்த அளவுக்கு போட்டு டார்ச்சர் பண்ணி வச்சிருக்கான். கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டா. அபி நீ ஏற்றுக்க மாட்டல்ல? ஏற்றுக்க மாட்டா, கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டல்ல. நீ வந்து அந்த ராகவோட சேர்ந்துலாம் வாழ மாட்டல்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வைஸில் தானாக அப்படியே ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. அப்படியே சுந்தரி பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஐயோ அபி வந்து ராகவ் மனசில் இருக்கான்னு தெரிஞ்சாலே இவ்வளோ டென்ஷன் ஆகிறானே, இவனை வச்சு என்ன பண்ணுறதுனே தெரியல. என்னை விட அதிகமாக டென்ஷன் ஆகிறான். கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிளான் போட்டு அபி ராகவ் ரெண்டு பேரை பிரிக்கணும். லாவண்யாவுக்கு நாம் கொடுத்த அந்த வார்த்தையை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அப்படியே கிட்ட வந்து முரளியை பார்க்குறாங்க. பார்த்த உடனே பேசுகிறாங்க. நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் போட்டு கண்டிப்பாக இதை தடுத்தடலாம். நீ எதுக்கு தேவையில்லாத டென்ஷன் ஆகிட்டு இருக்க அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. இல்லை அத்தை, என்னதான் இருந்தாலும் பிளான் ஒர்க் அவுட் ஆகணும்ல, இது எதுவுமே நடந்துடக்கூடாது அத்தை, கொஞ்சம் கூட மிஸ் ஆகவே கூடாது அப்படின்னு முரளி சொல்கிறாரு. அதெல்லாம் மிஸ் ஆகாது, நீயும் யோசி நானும் யோசிக்கிறேன். எப்படியாவது ராக வந்து அபிக்கிட்ட காதலை சொல்லவே கூடாது.